இது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா முட்டைங்கிறது cheap and best, every day நீங்க எடுத்துக்கலாம். என்னைய பர்சனலா கேட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு 6 to 8 X கூட நான் எடுப்பேன். நிறைய பேர் நினைப்பாங்க, ஐயோ முட்டையோட மஞ்சக்கருலாம் சாப்பிட்டா நம்ம வந்து வெயிட் போட்டுறாதா அப்படின்னு. இல்ல, நம்ம வந்து எந்த அளவுக்கு மாவு சத்துக்களை குறைச்சிட்டு முட்டையை வந்து முழுசா, இப்ப நான் சொன்னது எல்லாமே நீங்க மஞ்சக்கருவையும் சேர்த்து எடுத்தீங்க அப்படின்னாதான். நான் வந்து வெள்ளைக்கரு மட்டும்தான் புரோட்டீனு, மஞ்சக்கரு வந்து ஃபுல்லா கொழுப்பு இல்ல, அப்படி கிடையாது. வெள்ளைக்கரு மஞ்சக்கரு ரெண்டுலயுமே வந்து உங்களுக்கு புரோட்டீன் இருக்கு. இப்ப நான் சொன்ன அந்த 6 கிராம் வந்து நீங்க வெள்ளைக்கரு மட்டும்தான் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு 3 கிராம் மட்டும்தான் கிடைக்கும். மொத்தமா முழு முட்டையா சாப்பிடும் பொழுது மஞ்சக்கருவோட சேர்த்து சாப்பிட்டாதான் உங்களுக்கு இந்த 6 கிராம் புரோட்டீனும் முழுமையா கிடைக்கும். அந்த மஞ்சக்கருவுல இருக்கிற தாது பொருட்கள் மற்ற சத்துக்களும் நம்மளுக்கு கிடைக்கும். சோ முட்டை நம்பர் 1. சோ இப்ப நான் சொன்ன இந்த 4 வகையான புரோட்டீன் உணவுகளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் உங்களோட உணவுல இருக்குதா அப்படின்னு பாருங்க. அப்படி இது வரைக்கும் இல்ல அப்படின்னா இனிமே கட்டாயம் சேர்த்துக்கோங்க. ஸோ நம்பர் 1 முட்டை, நம்பர் 2 எல்லா வகையான நான்